மகர ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக சனி விலகிடுச்சு, அதை ஞாபகத்தில் வச்சுக்கோ. இன்னும் 2 வருட காலம் திருக்கணிதத்தின்படி உங்களுக்கு சனி 3ஆம் இடத்திலிருந்து எல்லாத்தையுமே அற்புதத்தை செய்ய போகிறார். குடும்பத்தில் இருக்கக்கூடிய துணை அல்லது துணைவியாருடைய தேகாரோக்கியம் நல்ல கவனமாக பார்த்துக்கொள்ள வேண்டும். பல்லு சம்பந்தப்பட்ட, தொண்டை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அதீத கவனமாக இருக்க வேண்டும். சிலருக்கு நரம்பு உபத்திரங்கள், கால் இழுக்கிறது, கை இழுக்கிறது எல்லாம் வரும். விநாயகரை பிடித்து கொள்வதும் குரு வழிபாடை பிடித்து கொள்வதும் நன்மை தரும். திருமண அமைப்பு கைகூடும், புத்திர சந்தான அமைப்பு கைகூடும், ஆடை ஆபரண சேர்க்கைகள் ஏற்படும். கண்டிப்பாக தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வார்த்தைகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். வெளியிடத்தில் இருப்பவர்களுக்கெல்லாம் அற்புதமாக பேசக்கூடிய மகர ராசிக்காரர்கள் வீட்டில் வந்தால் மட்டும் கடிக்கிறது எந்த விதத்தில் நியாயம் என்பதை யோசித்துக் கொள்ள வேண்டும். மகர ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு புத்துணர்வுடன் இருக்கக்கூடிய காலகட்டம். சனி தான் உங்கள் ராசிக்கு அதிபதி என்பதனால் உடற்பயிற்சியை மறக்காமல் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு அற்புதத்தை ஏற்படுத்தி தரும். இல்லை என்றால் இந்த கால் வலி, முதுகு வலி என்று சோர்ந்து சோர்ந்து படுத்துக்கொள்வதும் தைலங்களை தடவிக்கொள்வதும் தான் மகரத்திற்கு பொழுதுபோக்காக இருக்கும். அதிலிருந்து வெளிப்படுவதற்கு நீங்களாகவே சுறுசுறுப்புக்கு வரவழைத்துக் கொள்வது நன்மை ஏற்படுத்தி தரும். வண்டி வாகனங்கள் அதிகமாக ஓட்டக்கூடிய ராசிக்காரர்கள், வாங்கக்கூடிய ராசிக்காரர்கள் நிலத்தில் முதலீடு செய்வது, வீட்டில் முதலீடு செய்வது, அசையாமசைய பொருள் சேர்க்கை ஏற்படுவது, இன்டீரியர் எல்லாம் அதிகப்படுத்தி கொள்வது, பெண்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை என்று சகலத்திலும் நன்மைகள் பெறக்கூடிய ராசி மகரம்.